வெறும் 85 ரூபாயிலேருந்து அப் டு வந்து 430 வரைக்கும் இருக்குங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா மேனுஃபேக்சரிங்கிறீங்க, முதலீடு அதிகமாக போடணுமான்னு கேட்காதீங்க. வெறும் 5000 ரூபா இருந்தால் போதும், நீங்கள் வீட்டில இருந்தே தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வந்து டைலர் கடை வச்சுக்கிறீங்க, ஒரு பொட்டி கடை, மல்லிகை கடை வச்சுக்கிறீங்கன்னா வீட்டுல இருந்தே நீங்கள் தொழில் தொடங்கலாம். இது என்னங்க ஜி, எம்ப்ராய்டிங்களா?
हाँ जी, एम्ब्रॉयडरिंग அதில் ஒரு பேக்கெட்டில் 5 சைஸ் வரும், S, M, L, XL, double XL G.
ம் ம்
இப்போ காலர் நெக் வித் பாக்கெட் வரும்.
ம் வித் பாக்கெட் வருது.
हाँ, த்ரீ இந்த மாதிரி ஜி. ஷார்ட் top வேணும், ஷார்ட் top இருக்குது.
ஷார்ட் டாப்பும் இருக்கு நம்மகிட்டயே.
हाँ, ஜீன்ஸ் மேலே.
அதுவும் நம்ம கியூன் பிராண்ட்லேயே ரெடி ஆகுது.
हाँ जी, हाँ जी, Queen brand.
ஆ ம் ஃபுல் கேரண்டி இருக்கு.
அந்த மாதிரி பாருங்க ஜி. அதுல துணி கேரண்டி இருக்குது. இது எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங் ஓவர்லாக் வரும்.
ஆ பாருங்க, 85 ரூபாய்க்கு என்னென்ன சைஸ்ல இஞ்சி இருக்கு 85 ரூபாயில?
ಇದ್ರ ಮೇಲೆ ಪ್ರೈಸ್ ಬரும் 490 ஜி. இது XL, double XL.
XL, double XL.
हाँ जी
இதெல்லாம் ஹோல்சேலாக வாங்குறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
जी, 4 பீஸ் வரும் G. Only wholesale, no retail, ஓகேனா?
Ah only wholesale, no retail.
हाँ जी,
4 pieces பார்த்தீங்கன்னா கட்டுக்கு வரும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடான குர்த்தி டாப்ஸ் தான்.
Queen brand வரும், Queen பிராண்ட்
ஆ Queen பிராண்டுங்க. அவங்க நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த பிராண்ட் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் ஜி இருக்கும்?
ஜி. 50 25 பிரிண்ட் இருக்குது அவ்வளோ. இப்போ நான் சாம்பிளில் கம்மியாக காட்டுறேன்
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சிருக்கிறீங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே ஜி. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்க ஜி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஜி. ஆன்லைனில் வீடியோ கால் இருக்குது. ஃபோட்டோ வேணும், ஃபோட்டோ வாட்ஸ்அப் அனுப்புகிறேன்.
ஆ
வீடியோ கால் வேணும், வீடியோ கால் பண்ணுறேன்.
ம் மினிமம் 5000 மேலே வாங்கணும்.
மினிமம் 5000 மேலே வாங்கணும். हाँ जी, அது பாருங்க, அதுல 85 ரூபாய், 85 ருபீஸ்.
ஆ ஆ ம் 85 ருபீஸ்.
हाँ जी, அந்த மாதிரி பாருங்க ஜி.
ஆ ம் ஃபுல் கேரண்டி இருக்கு.
அதுல துணி கேரண்டி இருக்குதா. இது எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங் ஓவர்லாக் வரும்.
ஆ
ಇದ್ರ ಮೇಲೆ ಪ್ರೈಸ್ ಬரும் 499.
ம்
ಇದು ஒரு ಪ್ಯಾಕೆಟಲ್ಲಿ 5 சைஸ் வரும், S, M, L, XL, double XL.
ம் ம். இது நல்லா பிரைட்னஸாக இருக்கிற மாதிரி, இந்த கலர் போகிறது, சிங்கேஜ் ஆகிறது, இது மாதிரிலாம் எந்த ப்ராப்ளம் வராது இல்லைங்களா?
G G, guarantee இருக்குது. வேறு கேரண்டி, பிரிண்ட் கலர் போகாத ரிட்டர்ன் கொண்டு வரணும்.
ஆ
ஃபுல் கேரண்டி இருக்குது.
ம் ம் எல்லாமே நம்ம கியூன் பிராண்ட்லேயே ரெடி ஆகுது.
हाँ जी, நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்குது. Queen பிராண்ட் நம்ம ஓன் மேனுஃபேக்சர்
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட contact டீட்டெயில்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிறோம். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு 5000 இருந்தால் போதுங்க, நீங்கள் இந்த தொழிலை தொடங்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவல்லாம் இல்லைங்க. ஒரு 5000 ஒரு முதலீடு போட்டு ஃபுல்லாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு ஜி. இன்னைக்கு நம்ம பார்சல் ஆர்டர் போட்டால் எத்தனை நாள் ஜி நமக்கு கிடைக்கும்?
जी. ஒன் டே.
வெறும் ஒன் டேல கிடைச்சிரும்.
हाँ जी,
ஆ ஃபுல்லாக பாருங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
இது ஒரு நிமிஷம்.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலரா நம்ம எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்தே நல்லபடியா ஒரு ப்ராஃபிட்டா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம தேடி தேடி ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலரா எடுத்து போட்டுட்டு வரோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாப்ஸ் குர்த்திஸ் வந்து ஒரு மேனுஃபேக்சர் தான் பார்க்க போறோம். ஆமாங்க, கியூன் பிராண்ட் அப்படின்னு ஒரு பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு யூனிக்கான வந்து டாப்ஸ் குர்த்திஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரேட்லாம் கேட்டா அசந்துருவீங்க. வெறும் 85 ரூபாயில இருந்து அப் டு வந்து 430 வரைக்கும் இருக்குங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா மேனுஃபேக்சரிங்கிறீங்க, முதலீடு அதிகமா போடணுமான்னு கேட்காதீங்க. வெறும் 5000 ரூபா இருந்தா போதும், நீங்க வீட்டுல இருந்தே தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வந்து டைலர் கடை வச்சுக்கிறீங்க, ஒரு பொட்டி கடை, மல்லிகை கடை வச்சுக்கிறீங்கன்னா வீட்டுல இருந்தே நீங்க தொழில் தொடங்கலாம். 5000 ரூபா இருந்தா தொழில் தொடங்கலாம்னு சொல்றீங்க. என்னென்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
அப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், கலெக்ஷன்ஸ் கடலே வரும். அப்படி இல்லைன்னா வீடியோ கால் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜி வணக்கங்க ஜி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் ஜி. ஹாஜி.
நம்ம shop பேர் அட்ரஸ் அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்க ஜி.
ஜி சுல்தான்பேட்டில் பபுலால் டவர் இருக்குது.
ஆ ஆ ம் ம்
ಅದರಲ್ಲಿ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாயா கார்மெண்ட். நம்ம மேனுஃபேக்சரிங் இருக்குது குர்த்திஸ்.
ஆ ம் ஓகே ஓகேங்க ஜி.
₹85 ஸ்டார்டிங் இருக்குது, பிலோ ₹430 இருக்குது. ஓகேண்ணா?
நான் ம் ம் ம்
உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் வேணும், ஆன்லைன் பண்ணுறேன், வீடியோ கால் பண்ணுறேன், ஃபோட்டோ வேணும் ஃபோட்டோ வாட்ஸ்அப் அனுப்புறேன். மேலே நம்பருக்கு எத்தனை மேலே கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன், எல்லா அட்ரஸ் எல்லாம் வாட்ஸ்அப் அனுப்புறேன்.
ம் ம் சரிங்க ஜி.
ஓகேண்ணா?
இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப் பண்ணுறோம், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எப்படி நீங்கள் இந்த ப்ராடக்ட்லாம் எல்லாம் ஆன்லைன்லேயே எல்லாம் அனுப்பிச்சி விடுறீங்க?
அது நான் வீடியோ கால் பண்ணுறேன். வீடியோ கால் வேணும் வீடியோ கால் பண்ணுறேன், ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணு ஃபோட்டோ வாட்ஸ்அப் அனுப்புறேன்.
ஆ வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆ ம் ம் மினிமம் 5000 ரூபாய்க்கு ஆர்டர் இன்னைக்கு போட்டோன்னா எத்தனை நாளைக்குள்ளார எங்களுக்கு பார்சல்?
530 ஒன் டே டெலிவரி ஆகும் ஜி. இப்போ நான் சாயங்காலம் புக்கிங் பண்ணுறேங்க, மார்னிங் டெலிவரி ஆகும்.
ஒன் டே டெலிவரி ஆகும். ம் ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேனுஃபேக்சர் யூனிட்லாம் காமிக்க மாட்டாங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இவங்களோட மேனுஃபேக்சர் ஃபேக்ட்ரியே கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அதனால தான் இவங்களால அந்த ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் 10 கடை போயிட்டு வந்து கூட இவங்க கடையை ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. வாங்குறீங்களோ வாங்கலையோ அது ஒரு டைம். இவங்களோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா குயின் பிராண்ட்லேயே எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
குயின் பிராண்ட்.
சரிங்க ஜி, நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஹாஜி.
இது என்னங்க ஜி, எம்ப்ராய்டிங்களா?
ஹாஜி, எம்ப்ராய்டிங். அதில் ஒரு பேக்கெட்டில் 5 சைஸ் வரும், S M L XL double XL.
ம் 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 ஃபுல்லாக பார்க்குறீங்க. எம்ப்ராய்டிங்லாம் எத்தனை டிசைன்ஸ் கலெக்ஷன் ஜி இருக்கு?
G 20 35 print இருக்குது.
20-35 பிரிண்ட் இருக்குது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா.
இப்போ நான் சாம்பிள் மாத்திரம் 10 10 பிரிண்ட் காட்டுறேன்.
ம் ம்
இன்னும் தனியாக கலெக்ஷன் வேணும் ஃபோன் கால் பண்ணுங்க, நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண போகிறேன். ஓகேண்ணா?
ஓகே ஓகேங்க ஜி. நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிங்க G?
Ji 8 morning 8 to 9 evening.
Morning 8லேருந்து Sunday இருக்குங்களா?
ಹಾಂ, ಸಂಡೇ ಹಾಫ್ ಡೇ.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேராக வந்தீங்கன்னா பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா நேராக சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்மளோட காம்ப்ளெக்ஸ் பேர் என்னங்க ஜி?
Ji Babulal tower.
Babulal tower அதாங்க.
Chickpet metro இருக்குது, சிக்பேட் மெட்ரோ ಸ್ವಲ್ಪ முன்னாடி இருக்குது.
ம்
பாபுலால் டவர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாயா கார்மெண்ட்.
ஓகே ஓகேங்க ஜி. ஃபுல்லாக பார்க்குறீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. போதுமா?
ஜி இப்போ காலர் நெக் வித் பாக்கெட் வரும்.
ம் வித் பாக்கெட் வருது. ஆ ம் ம்
ಹಾಂ, 3/4 ஸ்லீவ்ஸ். ಅದರಲ್ಲಿ 5 சைஸ் இருக்குது, S M L XL double XL.
ம் இதுலேயும் 5 சைஸ் இருக்கு.
ಹಾಂ ஜி, 5 சைஸ்.
இதெல்லாம் பாக்கெட்டுக்கு ஹோல்சேலாக எடுக்கிறப்ப எத்தனை பீஸுங்க ஜி வருது?
என்ன ஜி?
இதை ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க?
5 பீஸ் வரும், 5 பீஸ்.
இதுவும் 5 பீஸ் தான்.
ಹಾಂ ஜி, ஒரு ಪ್ಯಾಕೆಟಲ್ಲಿ 5 பீஸ் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஃபுல்லாக பாருங்க கலெக்ஷன்ஸ்.
ಇಲ್ಲ, டிஃப்ரெண்ட் சைஸ், 5 size, S M L XL double XL, 5 size.
ம் ம் ஃபுல்லாக பாருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கியூன் பிராண்டில் தான் எல்லாமே ரெடி ஆகுது.
எல்லாமே வித் பாக்கெட் வரும் ஜி.
எல்லாமே வித் பாக்கெட்டோட வருது பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் அடிச்சிருக்கிறாங்க.
எல்லாமே ஓவர்லாக் டபுள் டீச்சிங்.
ம் எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகா பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாம் எம்ஆர்பி எவ்வளோங்க ஜி போட்டிருக்கு?
ಇದ್ರ ಮೇಲೆ 499 MRP இருக்குது.
499 இருக்குது. அசால்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் விற்றீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து 2000 ரூபாய் சம்பாதிக்கலாம் வீட்டிலேருந்தே. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் வந்து துணியை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடான துணினே சொல்லலாங்க. ஃபுல்
இந்த மாதிரி ஜி ஷார்ட் top வேணும், ஷார்ட் top இருக்குது.
ஷார்ட் டாப்பும் இருக்கு நம்மகிட்டயே. அதுவும் நம்ம கியூன் பிராண்ட்லேயே ரெடி ஆகுது.
ஜீன்ஸ் மேலே. ஹாஜி ஹாஜி, Queen Brandல ஜீன்ஸ் top மேலே, பிளாசோ மேலே, அந்த பேண்ட் மேலே மேட்சிங் ஆகும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பாருங்க.
ஃபுல்லாக இதில் எத்தனை டிசைன்ஸ் வெரைட்டி இங்கே இருக்கு?
ஜி 20 15 20 பிரிண்ட் இருக்குது இதில் ஷார்ட் டாப்ல.
ம் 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 ஷார்ட் டாப்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கு. இது என்னென்ன சைஸ்ல இஞ்சி கிடைக்குது?
ஜி நாலு சைஸ் இதில் வரும், M L XL double XL.
ம் ம்
அது எல்லாமே ஓவர்லாக் ஸ்டிச்சிங், டபுள் ஸ்டிச்சிங் வரும். ஓகேனா?
ம் ம்
துணி எல்லாமே கேரண்டி இருக்குது. 130.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப்லேருந்து எல்லாமே இருக்குது. துணி எல்லாம் கேரண்டி இருக்குன்னு இருக்கிறாங்க. எல்லாமே கியூன் பிராண்டில் தாங்க. ஒரே பிராண்டில் பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஜி மினிமம் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா நம்ம எவ்வளோக்கு ஜி எடுத்து பண்ணலாம்?
5000 ஜி.
மினிமம் 5000 ரூபா வந்தால் போதும்.
பேண்ட் top செட் வரும்.
ம் ம் இது பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட்.
அது பேண்ட், அது top.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட்டில் என்னென்ன சைஸ் இங்கே இருக்கு நம்மகிட்ட?
ஜி நாலு size, M L XL double XL.
இதுவும் பாக்கெட்டுக்கு 4 பீஸுங்களா 5 பீஸுங்களா ஹோல்சேல்?
நாலு பீஸ், நாலு பீஸ் ஜி.
இது 4 பீஸ் தான்.
ஹான் ஜி.
இதில் எத்தனை கலர் சார்ட்டு நம்மகிட்டலாம் இருக்குங்க ஜி?
ஜி இப்போ 15 பிரிண்ட் அவைலபிள் இருக்குது இப்போ.
15 பிரிண்ட் அவைலபிள் இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, இதெல்லாம் 2 பீஸ் செட்டு எல்லாமே வந்து கலர் சார்ட்டு ஏகப்பட்டது இருக்குது. லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், வீடியோ கால் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூன் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே A to Z இவங்களே ஸ்டிச்சிங்லேருந்து கட்டிங்லேருந்து எல்லாம் பண்ணி இவங்களோட வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்திருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5000 ரூபாய் நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும், வீட்டில் இருந்தே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் முதலீட்டில் தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் தான் இருக்குது. ஜி என்னென்ன பார்சல் ஜி நம்ம பண்ணுறோம்? கொரியர் எல்லாமே
என்ன ஜி?
டிரான்ஸ்போர்ட் என்னென்ன பண்ணுறீங்க?
ஜி டிரான்ஸ்போர்ட்ல வேணும் டிரான்ஸ்போர்ட் போடுறேன்.
ம்
MSS இருக்கு, KPN இருக்கு, ரதிமினா டிரான்ஸ்போர்ட். கொரியர் வேணும் கொரியர் பண்ணுறேன்.
ம் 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 Next 3 piece set.
இப்போ ஜி இது 2 பீஸ் செட் இருக்குதா, நெக்ஸ்ட் 3 பீஸ் செட் கொடுக்குறேன். ம்
3 piece ரேட்டெல்லாம் ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்டு ஜி வருது?
ஜி ஸ்டார்டிங் 310 ருபீஸ் இருக்குதா.
310லேருந்து இருக்குது 3 பீஸ் செட்டு.
அந்த மாதிரி பாருங்க, அது துணி ஹெவி துணி இருக்குது, ಸ್ವಲ್ಪ காஸ்ட்லியில் வரும்.
ம் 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 ம்
பேண்ட் top வேல் ಅದರಲ್ಲಿ ನಾಲ್ಕು ಸೈಜ್ ಬரும், M L XL double.
இந்த சால்லாம் பக்காவாக 2.25 metre.
Confirm confirm G. Open பண்ணுறேன் ஒரு நிமிஷம்.
ம் ம் ஃபுல்லாக பாருங்கள், 3 பீஸ் செட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டில் என்னென்ன சைஸில் ஜி இருக்கு?
நாலு size, நாலு size, M L XL double XL.
ம் ம்
ಸ್ವಲ್ಪ பெரிய சைஸ் சால் வரும்.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது. 3 பீஸ் செட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு, 2 பீஸ் செட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி, வெஸ்டர்னு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அதனோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பண்ணுவாங்க. மினிமம் நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாவே போதும், கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், top, பாட்டமு, ஷாலு எல்லாமே வருங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. இதுவுமே வந்து பாக்கெட்டுக்கு 4 பீஸுங்க ஜி, ஹோல்சேலாக எடுக்கிறோம்.
हाँ जी, 4 piece 4 piece 4 piece 4 size, M L XL double XL combo size.
ம் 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 4 pieces. ம் ம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரீமியமாக ஒரு பொட்டிக் கடைக்கில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக.
நான் சும்மா கம்மி சாம்பிள் ஷோ பண்ணுறேன்.
ஆ
இப்போ கலெக்ஷன் வேணும், நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஓகேண்ணா, அந்த மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, அந்த மாதிரி
ம் ம் இது என்ன பிரிண்ட்டுங்க ஜி? செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது பிரிண்ட் கலர் எல்லாமே போகாது, எல்லாமே கேரண்டி இருக்குது.
ம் ம்
அதில் 4 சைஸ் வரும், M L XL double XL.
ஆ இதுலேயே 4 சைஸ் வருது.
हाँ जी, M to double XL combo வரும்.
ஆ ம் ம் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பிரிண்டர்லாம் ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்குங்க ஜி. ம்
இதில் செட் சுடிதார்லாம் தருவீங்களா?
हाँ जी, 2 பீஸ் 3 பீஸ் எல்லாம் இருக்குது.
ம் ம் ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குங்க.
அது நான் காட்டுறேன்.
ஃபுல்லாக பாருங்கள் கலெக்ஷன்ஸ். லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி பெங்களூர் வாங்க. நேரில் வர முடியாதீங்க. மினிமம் 5000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இப்போ அம்ரெல்லா வரும், அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வரும், 4 சைஸ்.
ம் ம்
அதில் ஃபேன்சி ஐட்டம்.
இதெல்லாம் வந்து ஃபேன்சி ஐட்டம். ஆ ம் ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டிங் வச்சு அழகாக ஒரு ஃபேன்சி டைப்புங்க.
हाँ जी, ஃபேன்சி ஐட்டம்
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம ரீட்டைலில் கொண்டு போனால் எவ்வளோக்கு ஜி சேல்ஸ் பண்ணலாம்?
जी, டபுள் ப்ரைஸ்.
ம் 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 ஆ ஆ அசால்ட்டாக 100 ருபீஸ்க்கு மேலே மார்ஜின் வைக்கலாம்.
ஹோல்சேல் என்ன ரேட் இருக்குது அதுக்கு டபுள் பண்ணும். ஒரு பீஸ் மேலே 100 ருபீஸ் மார்ஜின்.
ஆ ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஃபேன்சியானது செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கு.
அந்த மாதிரி ஜி டிஷ்யூ வேணும், டிஷ்யூ இருக்குது, வித் லைனிங், வித் லைனிங் வரும்.
ஆ டிஷ்யூம் இருக்குது. ஆ வித் லைனிங்கோட வந்துடுது.
हाँ जी,
ஆ ஃபுல்லாக டிஷ்யூலேயே பாருங்க, லைனிங்கோட அழகா எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. டிஷ்யூஸ்லேயே எத்தனை வெரைட்டிங்க ஜி இருக்குது நம்மகிட்ட?
ஜி இப்போ நம்ம பக்கம் 15 பிரிண்ட் இருக்குது. 15
15 பிரிண்ட் இருக்கு. ஆ.
எவ்ரி டிசைன் நியூ நியூ கலெக்ஷன் வரும்.
ம்.
வாட்ஸ்அப் வேணும் வாட்ஸ்அப் அனுப்புறேன், வீடியோ கால் வேணும் வீடியோ கால் பண்ணுறேன்.
ம். நெக்ஸ்ட் இது என்ன collection G?
Umbrella collection G. A line
umbrella. Ah.
A line umbrella.
ம். ஃபுல்லாக பாருங்க, அம்பர்லா கலெக்ஷன்ஸ் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. இதில் என்னென்ன சைஸ் ஜி இருக்கு?
Ji 4 size M L XL double XL.
ம். இதுலேயும் 4 சைஸ் இருக்கு. ஆ. செம்மையா இருக்கு பாருங்க. இது என்ன model G?
Umbrella G with pocket வரும்.
இது வித் பாக்கெட்டோட அம்பர்லா.
ஆ ஜி வித் பாக்கெட் வரும்.
ம் ம்.
4 size M L XL double XL.
ம்.
இது எல்லாமே ஓவர்லாக் டபுள் ஸ்டிச்சிங் வரும். ஓகேனா?
ம் ம். ஃபுல்லாக பாருங்க, அம்பர்லா வந்து அப்படியே டபுள் டிச்சிங்கோட வருது. வித் பாக்கெட்டோடய வருதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ம் வித் பாக்கெட்டோடய வந்துடுது.
வித் பாக்கெட் வரும், எல்லாமே வித் பாக்கெட் வரும் கம்பல்சரி.
ஃபுல்லாக இதெல்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் இங்கே வருது?
ஜி 4 பீஸ் வரும் ஒரு பேக்கெட்டில்.
இது 4 பீசஸ் வருது பாக்கெட்டுக்கு.
ஆ ஜி ஆ ஜி.
ஆ.
இந்த மாதிரி எல்லாம் ஃபேன்சி ஐட்டம் வேணும் ஃபேன்சி இருக்குது, பிராண்டட் வேணும் பிராண்டட் இருக்குது.
ம் ம். இதெல்லாம் ஒரு ஃபேன்சி டைப்பு.
ம்.
ம். ஃபுல்லாக.
நைரா கட் ஆலியா கட் அந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம 1 or 2% collections தான் காமிக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணால் எப்படிங்க ஜி நம்ம ஆன்லைனில் எப்படிங்க ஜி பண்ணுறீங்க?
ஜி வீடியோ கால் பண்ணுங்க.
ம்.
ஃபோட்டோ வாட்ஸ்அப் வேணும் ஃபோட்டோ வாட்ஸ்அப் அனுப்புகிறேன்.
ஆ.
இல்லை இந்த வீடியோ கால் பண்ணுறேன், வீடியோ காலில் செலெக்ஷன் பண்ணுங்க. ஓகேனா?
ம் ம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அல்லது இமேஜ் மூலியமாகவும் இது பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க, செம்மையாக இருக்குங்க எல்லாமே.
ஃபேன்சி மாதிரி
வெஸ்டர்ன்லேயே ஃபேன்சி இது.
ம்.
ஆ. இதில் என்னென்ன சைஸ்ல இங்கே இருக்குது நம்மகிட்ட?
ஜி இதில் ஒரே சைஸ் ஃப்ரீ சைஸ் வரும் எக்ஸல்.
ஒரே சைஸ் ஃப்ரீ Size XL.
ம்.
ஆ.
இதில் ஷார்ட் லாங் இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி இருக்குது.
ம். இதெல்லாம் ஹோல்சேல் பாக்கெட்டுக்கு எடுக்கிறப்ப எத்தனை பீஸ்?
ஆஜி ஆஜி. இது 4 பீஸ் வரும் ஒரு பேக்கெட்டில்.
ஆ, இது 5 தான். ம் ம்.
4 கலர் சார்ட் வரும், கலர் வேறு வேறு வரும்.
ம் ம்.
ஜி இருக்கே ஓன்லி ஹோல்சேல் ரேட்டு கொடுக்க மாட்டேன், ஓன்லி ஹோல்சேல் இருக்குது.
ஆ. ஒன்லி ஹோல்சேல் தாங்க.
ஆ.
ஃபுல்லாக வந்து பார்க்குறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. லைவாக நீங்கள் இது பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வர முடியாதுங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கோட், இது கோட் பேட்டர்ன் இருக்குது.
ம் ம்
இது கோட் வரும் மேலே. இந்த மாதிரி இன்னும் கலெக்ஷன் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம் வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணும். ஃபுல்லாக வந்து நீங்கள் கிளம்பி நேராக வந்தீங்கன்னா வந்து பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா வந்து சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாபுலா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே தான் இருக்குங்க மாயா கார்மெண்ட்ஸு ஃபேக்ட்ரி அவுட்லெட் வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொந்த யூனிட்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி கியூனுங்கிற பிராண்டில் வந்து டாப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி A to Z எல்லாம் ஸ்டிச்சிங்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டாங்க. டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ்லேருந்து பண்ணிக்கலாம். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வீடியோ கால் மூலியமாவோ அல்லது வந்து இமேஜ் மூலியமாவோ எல்லாம் சென்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் மினிமம் 5000 ரூபாய்க்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து இவங்க சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சராக நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல மேனுஃபேக்சரோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.